ஆளுநருக்கு சம்பளம் போடக்கூடாது. அவருக்கு உரிய ஆர்டர் இருக்கா இல்லையான்னு கவர்மெண்ட்ல தெரியணும். 31க்கு அப்புறம் நீங்க சம்பளம் போட்டீங்கன்னா shall be continued as governor of Tamil Nadu until further ஆர்டர்ஸ்னு ஏதாவது ஆர்டர் இருக்கா? அந்த ஆர்டர் இருந்தாலும் அவருக்கு சம்பளமே போடணும். இந்த அடுத்த வந்து ஒரு 3 மாசத்துக்குள்ள அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு நெருக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். அது annamalai யை சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணி நீங்க annamalai யோ பாஜகவையோ ப்ரொஜெக்ட் பண்ணீங்கன்னா நீங்க திமுகவுக்கு டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட இருக்காது. அதிமுக தனியாக போயிடும். அப்புறம் தமிழ்நாடு அவங்களுக்கு கடைசியில தான் இருக்கு அவங்க ப்ரியாரிட்டி. அதனால வந்து annamalai இப்போ சொல்றதை கேட்டாங்கன்னா எப்பவுமே அவர் சொல்றதை கேட்டுன்னு இருக்க மாட்டாங்க. நீட்டுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க பார்த்தீங்களா, கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட நல்லா இம்ப்ரூவ் பண்ணி எல்லாம் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ மட்டும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்க நல்லா படிக்கிறாங்க. இப்போ வந்து பாடத்திட்டம் மோசமாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? அதாவது நீட்டில் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் நல்லா இருக்கு. 10,000 பேர் கூட இல்லாத ஜாதியில் இருக்கிற முதலமைச்சர் யாராவது சொல்றாருல, 10,000 பேர் இப்போ கூட பேசாத ஒரு மொழியை வந்து திணிக்கிறானே, அது ராமதாஸ் கேள்வி கேட்க மாட்டாரா? தமிழ்நாட்டில் இருக்கிற கேந்திரிய வித்யாலயா எல்லாத்துலேயும் படிக்கிற பசங்க, நம்ம ஊர் பசங்க வந்து சான்ஸ்கிரிட் படிச்சுட்டு இருக்காங்க. எதுக்காக படிக்கணும் சார்? ஹிந்தியும் படிக்கிறாங்க, சான்ஸ்கிரிட் படிக்கிறாங்க சார். எதுக்காக இவ்வளோ லாங்குவேஜ், செத்து போன லாங்குவேஜ் ஏன் படிச்சுட்டு இருக்காங்க?
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நலமா இருக்கீங்களா சார்?
இருக்கோம் சார்.
BJP தலைவர் annamalai அவர்கள் படிப்புக்காக லண்டன் போயிருக்காரு. அதற்கப்புறம் சரி தலைவர் மாத்துவாங்களா என்னன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஒருங்கிணைப்பு குழு போட்டிருக்காங்க தமிழக BJP யில. அதுலயும் பாத்தீங்கன்னா பல விமர்சனத்துக்கு உள்ள h raja அவர்கள் அந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவரா இருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க? எதுக்காக அந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மாத்திரி போயிடலாமே?
இல்லை, அதாவது வந்து அவர் 3 மாதம் போயிருக்காரு. அதை ஏற்கனவே நடந்துருக்கிற வேலைகள்லாம் பார்ட்டியில் நடக்கணும். புதிய உறுப்பினர்கள் சேர்க்கறதுக்கான ஒரு பெரிய ஒரு இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு அஜெண்டா வச்சு ஏதோ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. 1 கோடி உறுப்பினர்கள் சேர்க்கணுன்ட்டு.
ஆமா,
ஸோ அந்த முயற்சியில் அடுத்த 45 நாள் இறங்க போகிறாங்க அவங்க. ஆக்சுவலாக அந்த ஒரு வேலை திட்டத்தில் அவங்க இருக்காங்க. ஸோ பார்ட்டியோடைய அந்த ரெகுலர் ஆக்டிவிட்டி ஒழுங்காக நடக்கணும். ஏதாவது எமர்ஜென்சி டிசிஷன் எடுக்கிறதுனா கூட்டு ஒரு குழு வேணுன்றதுக்காக இதை போட்டிருக்காங்க. இந்த குழுவில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் தான் எல்லாருமே. பெரும்பாலும் பேசிக்கலி ஆர்எஸ்எஸ் ஆட்கள் தான் எல்லாருமே. கரு நாகராஜனோ தமிழிசையோலாம் ஆர்எஸ்எஸ் கிடையாது அவங்களாம். இந்த குழுவில் இருக்கிற சக்கரவர்த்தியோ முருகானந்தமோ இல்லை ராமசீனிவாசனோ கனக சபாபதியோ இவங்க எல்லாமே முருகன் எல்லாருமே வந்து சேகரோ எஸ்ஆர் சேகரோ பெரும்பாலும் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய டாமினேஷன் தான். ஸோ இது வந்து நட்டா வந்து அவரோட அட்வைஸில் தான் போட்டிருக்காங்கன்னு அந்த ஆர்டரில் போட்டிருக்கு அந்த.
ஓ,
ஸோ இதில் annamalai க்கு என்ன செய்ய இருக்குன்னு நமக்கு தெரியல. annamalai க்கு ஏதாவது செய்ய இருக்கா இல்லையான்ட்டு. ராஜா வந்து ஒரு சீனியர் லீடர்னு சந்தேகம் இல்லை. என்ன ராஜாட்ட என்ன பிரச்சனைன்னா கொஞ்சம் லூஸ் டாக்ஸ் நிறையா விடுவார் அடிக்கடி. அவர் annamalai நிறையா பேசுவார். இவர் வந்து கடாமுடான்னு இவர் பாட்டு அடித்து தள்ளுவார்.
யாரோ விடாம பேசுவாரு.
இவர் பாட்டுக்கு அவர் நீதிபதிகளே கடாபின்னான்னு பேசினார் ஆச்சு அவர். அதனால் இவர் வந்து இவர் எதுக்கும் கவலை பண்ணுவார். ஆனால் அதில் இருக்கிற மற்றவங்கெல்லாம் வந்து ரொம்ப அரிதாக தான் பேசுவாங்க. ஃபீல்டு லெவலில் ஒர்க் பண்ணுறவங்க அரிதாக தான் பேசுவாங்க. இவர் ராஜா வந்து கொஞ்சம் தடாலடியாக பேசுவார். அதனால் அவரை போட்டிருக்காங்க. அவர் சீனியர் லீடராக இருக்கார். சரி, அவருக்கு எந்த வாய்ப்பும் கொடுக்காது இருக்காங்க. கவர்னர் எதுவுமே அவர் எதிர்பார்த்துட்டு இருக்கார், ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது அவருக்கு.
இருந்த பதவியும் பிடிங்கிட்டாங்க.
அதனால் பாவம் சரி போனால் போகிறது ரைட்டு, இதையாவது போடலாமே, அவருக்கு ஆறுதலாக இருக்குமேன்னு போட்டிருக்காங்க. அது இனிமேல் அவர் என்னென்ன யாரை வம்புக்கு இழுப்பார் எப்படி இருப்பாருன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா அவர் சும்மா இருக்க மாட்டார். அவர் மீன் எடுத்து தரையில் போட்டால் எப்படி துளின்னு இருக்கோ அந்த மாதிரி அவர் வந்து ஏதாவது பேசிகிட்டே இருப்பார்.
இப்ப என்ன காரணம் சார் இவரை வந்து ஏன் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக போடணும்னா? ஒரு ட்ரையல் பாக்குறாங்களா? அடுத்த தலைவர் இவரை நீடிக்கலாமா என்ன ட்ரையல் பாக்குறாங்களா எப்படி சார்?
இல்லை, இவரை தலைவராக போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அடுத்தது ஏன்னா ஏற்கனவே annamalai யை போட்டு ஒரு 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 அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணிட்டாங்க. ஒரு ஆன்டி திராவிட கட்சிகளுக்கு எதிரான ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணிட்டாங்க. தேர்தல் கூட்டி எப்படி வேணால் அமையலாம், அது வேற விஷயம். பட் இப்போ தற்சமயத்துக்கு அதிமுகவை கடுமையாக அட்டாக் பண்ணுற மாதிரி, திமுகவை ரெண்டுத்தையும் அட்டாக் பண்ணுற மாதிரியான ஒரு நிலைமையை தான் வந்து annamalai ஏற்படுத்தி வச்சுட்டு போயிருக்கார். ஸோ அது கண்டினியூ ஆகும். ராஜா இருக்கிறதுனால அது கண்டினியூ ஆகும். ஆனால் அண்ணா ராஜாவை பொறுத்த மட்டும் அவர் வந்து ஏடிஎம்கே அட்டாக் பண்ண மாட்டார், அது சைலண்டாக இருக்கும்.
அல்ல நேத்து கூட பேசியிருக்காரு சார், அதிமுகவுடைய எடப்பாடி வந்து யாரு எம்டியா சேர்மனா அப்படிலாம் கேட்டிருக்காருல்ல.
அதெல்லாம் எங்க அதெல்லாம் ரொம்ப மைல்டுங்க. எடப்பாடியை பார்த்து annamalai கேட்ட கேள்வியெல்லாம் தற்கூரி அது இதெல்லாம் கேள்வி கேட்டார். அவர் எம்எல்ஏவை ஏலத்தில் எடுத்தேன்னு கேள்வி கேட்டார், அப்படிலாம் கனாபினான்னு கேள்வி கேட்டார்ல. அதனால் அந்த மாதிரிலாம் இவர் கேள்வி கேட்க மாட்டார். ஸோ இவர் வந்து dmk வை பார்த்து கேள்வி நிறைய கேட்பார். ஏடிஎம்கே அதனால தானே உதயகுமார் வரவேற்றிருக்காரு. உதயகுமார் என்ன சொல்லியிருக்காரு, எல்லாம் அதை போட்டிருக்கவங்களாம் ரொம்ப பொறுப்புள்ளவங்க, annamalai போனதுனால தமிழக பாஜகவில் நிறைய பேருக்கு விடுதலை வந்திருக்கு, சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு பேசியிருக்காரு. ஏன் பேசினாரு? ஸோ இந்த குழு போட்டது வந்து ப்ரோ ஏடிஎம்கே குழு மாதிரி தான் தெரியுது.
இப்போ அதிமுகவோட வரப்போற 2026 தேர்தலில் வந்து கூட்டணிக்காக கூட போட்டிருக்கலாம்ல,
அதில் இருக்கிற ராமசீனிவாசன்லாம் வந்து அதிமுகவோட சேர்ந்தாதான் திமுக தோக்கடிக்க முடியும்னு வெளிப்படையாகவே பேசினவங்க தான் அதில் இருக்கிறவங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ராஜாலாம் கூட ஏடிஎம்கேட சேர்ந்தா பெட்டராக இருக்கும்னு தான் நினைக்கிறவங்க ஆக்சுவலாக. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, சித்தாந்த ரீதியில் திமுக கடுமையாக எதிர்பார்க்கிற மாதிரி ஏடிஎம்கே அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால ஏடிஎம்கே பெட்டர் ஆப்ஷன் அவங்க நினைக்கிறாங்க. ஸோ இது 26 வரையும் இந்த நிலைமை நீடிக்குமா, இந்த குழு நீடிக்குமா? 3 மாதம் கழிச்சு annamalai வந்துட்டாருன்னா அவருக்கு கொடுப்பாங்களான்னா, 3 மாதம் கழிச்சு வந்து அவரை வந்து மீண்டும் கன்சிடர் பண்ணுவாங்க. அப்போ இந்த பொறுப்பு குழுவை கலைச்சிட்டு அவரை போடுவாங்களான்னா அப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்து இருக்கு. இந்த 3 மாதத்துக்குள்ள ஏடிஎம்கேக்கும் பாஜகவுக்கும் நடுவில் ஒரு நெருக்கம் வருதா இல்லையான்றதை பார்க்கணும் முதல்ல. ஏன்னா இப்போ உதயகுமார் சொன்னது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வரவேற்றுலாம் பேசியிருக்காரு. வரவேற்று பேசும்போது நிம்மதியாக இருக்குன்ற அமைதியாக இருக்குது, இப்போ தான் தமிழகமே அமைதியாக இருக்குன்ற மாதிரி பேசிட்டார்.
இப்பதான் நிம்மதியா இருக்கும் அப்படிலாம் பேசியிருக்காரு.
அதிமுகவில் அமைதி வந்திருக்கு, அதனால் அமைதியாக இருக்குன்னு பேசியிருக்காரு. ஸோ அதனால் நாளைக்கு வந்து ஏற்கனவே வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள்லாம் பாஜகவோட கூட்டணி இருக்குன்னு நினைக்கிறாங்க. பாஜகலையும் நிறைய பேர் அதிமுகவோட கூட்டணி இருக்குன்னு நினைக்கிறாங்க. போன வாட்டி வந்து பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு எடப்பாடியை கூட்டலாம் பேசினார். அதுக்கப்புறம் தான் கூட்டணி முறிஞ்சு போனதை பார்த்தோம். அது என்ன காரணத்தினால முறிஞ்சுது? இடங்கள் கேட்டு முறிஞ்சுதா, இல்லை வந்து அண்ணாமலையினால முறிஞ்சுதான்னு பல கேள்விகள்லாம் அதில் இருக்குது. இருந்தாலுமே இப்போ இந்த annamalai இல்லாத இந்த பீரியட் வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்குமான ஒரு அந்த வார்த்தை மோதல்கள் குறைஞ்சி ஒரு அமைதி நிலவரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அமைதி நிலவரத்துக்கான வாய்ப்பு இருக்கும்போது பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இதை வந்து கூடிய விரைவில் வந்து திரைமறைவில் வந்து சில பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கலாம். ஒருவேளை அந்த மாதிரி சுச்சுவேஷன் கணிஞ்சு வரும்போது சரி 26 நம்ம ஒரு மகா கூட்டணி அமைக்கிறோம். இங்கே வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா முதல்வர் யாருதான், முதல்வர் கேண்டிடேட் யாருன்னு தான் இங்கே முக்கியம் ஆக்சுவலாக. ஸோ அது வந்து உங்களுக்குள்ள இந்த 3 மாதத்துக்குள்ளே பேசி நீங்கள் தாங்க முதல்வர் கேண்டிடேட், உங்கள் கூட்டணியில் நாங்கள் இருக்கோம்னு ஏதாவது டிசைட் ஆச்சு வச்சுக்கோங்க எடப்பாடியை. அது வந்து உடனே ஓகே. அப்போ annamalai வந்தால் annamalai ஷிஃப்ட் பண்ணுவாங்க இங்கேருந்து.
ஆனா எடப்பாடி அவர்கள் ரெடியா இருக்காரா இப்ப BJP கூட்டணி வைக்க?
அவரை முதல்வர் கேண்டிடேட் சொல்லி பண்ணால் அவர் ஏன் சார் ரெடியாக இருக்க மாட்டார்? அவருக்கு பிரச்சனை என்ன, எதா இருந்தாலும் அவரை முன்னிறுத்தணும் தானே இப்போ கவலைப்படுறாரு அவர். என்ன முதல்வர் கேண்டிடேட் சொல்லி பிரச்சாரம் பண்ணுறீங்களா, நான் ரெடி. ரெண்டாவது பாஜக இங்கே வந்து பெரிய அளவில் ஒன்றும் வளரல. அதுக்கு வளர்கிறதுக்கு இன்னும் நிறைய டைம் வேறு இருக்குது. தமிழ்நாடு உங்கள் ப்ரியாரிட்டியில் இல்லை. இப்போ தான் ஆந்திராவில் வந்து கர்நாடகாவில் பிடிச்சாங்க, இப்போ அடுத்து ஆந்திராவில் ட்ரை பண்ணுவாங்க, இல்லை தெலுங்கானாவில் ட்ரை பண்ணுவாங்க. ஒன்று தமிழ்நாடு அவங்களுக்கு கடைசி ப்ரியாரிட்டி தான் இருக்குது. அதுக்கு 31 வரையும் கூட அவங்க போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பாயிண்ட் என்னன்னா, சரி இந்த வாட்டி நம்ம எடப்பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணி வைக்கலாம், இவங்க கூட சேர்ந்து நம்ம ஒரு 20 எம்எல்ஏ வந்து வச்சுக்கோங்க, அடுத்த வாட்டி நம்ம 31 நம்ம தனியாக நிற்கிறத பற்றி யோசிக்கலாம்னு கூட நினைக்கலாம் அவங்க. ஸோ எடப்பாடிக்கு பிரச்சனை என்னென்னா, அவரை சிஎம் கேண்டிடேட்டாக நாங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அவர் ஒத்துப்பார், ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. annamalai யை சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணி நீங்கள் annamalai யோ பாஜகவையோ ப்ரொஜெக்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் திமுகவுக்கு டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட இருக்காது. அதிமுக தனியாக போயிடும். அப்புறம் அதிமுக தனியாக போனால் ஓட்டுகள் பிரியும்.
கண்டிப்பா.
அப்போ அந்த நிலைமையை அவாய்ட் பண்ணணும்னு பாஜக நினைக்கிறாங்க. சரி நீங்க முதலமைச்சர் கேண்டிடேட்டாரு, எங்களுக்கு ஒரு இப்போ 4 இருக்கிறது 20 எம்எல்ஏ பெரிய வளர்ச்சி தானே அது, அது வந்து பெட்டர். அது மாதிரி ஒரு விஷயம் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அவங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் அவர் எடப்பாடியை பொறுத்த மட்டும் அவரை நீங்கள் சிஎம் கேண்டிடேட் அப்படின்னா அவர் ரெடி தான், அவருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் இவங்களை சேர்த்துக்கணும் அவங்கள சேர்த்துக்கணும், நாங்கள் எங்களோட அவங்கள சேர்த்துக்கிறேன், ஓபிஎஸ் சேர்த்துக்கிறேன், இல்லை டிடிவியை சேர்த்துக்கிறேன்னா நீங்கள் சேர்த்து நீங்கள் கூட்டணி அமைங்க, என்ன சிஎம் கேண்டிடேட் ப்ரொஜெக்ட் பண்ணால் போகிறேன்னு அவர் சொல்லுவார். அப்புறம் ஓபிஎஸ்ஓ அல்லது தினகரனோ அவங்கள சமாதானப்படுத்துறது பாஜகவுடைய வேலை அது ஆக்சுவலாக. அதை எப்படி சமாதானப்படுத்துவாங்கன்னு அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ ஓபிஎஸ்ஸை வந்து இபிஎஸ்ஸை வந்து கூப்பிடுறது வந்து கூட்டணி கூப்பிடுறது வந்து it is not a big thing. பாஜக ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று அவரை குஷிப்படுத்தி நீங்கள் சிஎம் கேண்டிடேட் சொல்லி கூப்பிடலாம், இல்லை அவரை பயமுறுத்தி இடி போன்ற விஷயம் காட்டி பயமுறுத்தி கூப்பிடலாம். ரெண்டு மூணு சாமதான பேத தண்டம்னு 4 விதமான வழி இருக்குது. அதில் கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, எங்கள் dmk தோக்கடிக்கணும், நம்மளாம் ஒன்றா நடக்க முடியும், நீங்கள் நான் சேர்ந்தால் பாமக வரும், தேமுதிக வரும், நம்ம இப்போ ஏற்கனவே எங்கள் கூட இருந்தவங்களாம் வருவாங்க அவங்க கூட, அது ஒரு பலமான கூட்டணியாக இருக்கும், விஜயும் சீமானும் தனியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற எண்ணத்தில் கூட பாஜக ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இருந்தாலும் இப்ப பாஜக அதிமுக கூட்டணி முறிக்கு மெயின் காரணமே annamalai தான். இல்லைன்னா கூட இப்ப இந்த 2024 நாடாளுமன்ற இதுல கூட ஒண்ணு சேர்ந்திருப்பாங்க தானே சார்?
கண்டிப்பாக சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருந்தது சார். annamalai வந்து தவறான பிக்சர் கொடுத்துட்டார் மேலிடத்துல. நம்ம அவர் வந்து என் மண் என் மக்கள் யாத்திரையெல்லாம் போனார்ல, ஏதோ பெரிய அளவுக்கு ஆதரவு வந்துட்டா மாதிரியும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த பிரதமர் வந்தப்போ நிறைய கூட்டம் வந்த மாதிரியும், அதிமுக இல்லாத இருந்தால் கூட நம்ம ஒரு 20 தொகுதியில் வின் பண்ணோன்னு ப்ரொஜெக்ட் கொடுத்துட்டார்.
ஒட்டுமொத்த அதிமுக ஓட்டும் BJP பக்கம் வந்து
அவங்களுக்கும் தெரியும் இது வந்து சொல்கிறது, அங்கே அவங்களுக்கு ஐபி சோர்ஸ் எல்லாம் சொல்ல மாட்டாங்களா இல்லைன்னு தெரியும். சரி, இவர் லோக்கல் தலைவருக்கு ஒரு மதிப்பு கொடுத்து பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு பார்த்தாங்க. அது ஃபெயில் ஆகிடுது, எதிர்பார்த்தபடி ஃபெயில் ஆகிடுது. ஆக்சுவலாக நீங்கள் 5 தொகுதியில் போட்டி போட்டு 19ல் நீங்கள் வாங்கின ஓட்டு 5.2%. இப்போ 22 தொகுதியில் போட்டி போட்டு 11% வாங்கியிருக்கீங்க. தொகுதிகள் எண்ணிக்கை ஏறுறதுக்கு ஏற்றபடி உங்கள் ஓட்டு பர்சன்டேஜ் ஏறல. ஆக்சுவலாக நீங்கள் 39ல் போட்டி போட்டீங்கன்னா இன்னும் ஒரு 4% கூட கூட வாங்கியிருப்பீங்க.
ஏறல.
அதை வச்சுட்டு நீங்கள் ஐயோ நான் நிறையா வாங்கிட்டேன், நிறைய ஓட்டு வாங்கிட்டேன்னு சொல்கிறதுல அர்த்தம் கிடையாது. ரெண்டாவது, நீங்கள் கூட்டணி சேர்ந்த ஆளுங்கெல்லாம் யார்? பெரும்பாலும் இந்த ஜாதி கட்சிகள், இவர் ஏசி சண்முகம், பாமக, இந்த மாதிரி ஆட்களோடலாம் சேர்ந்தீங்க நீங்கள்.
பாமக
ஸோ அதனால் கொஞ்சம் உங்களுக்கு ஓட்டு கொஞ்சம் கிடச்சிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து இந்த அடுத்த வந்து ஒரு 3 மாதத்துக்குள்ள அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு நெருக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். அது
இல்ல, இப்ப மத்திய தலைமைக்கு வந்து ஓப்பனா தெரியும்ல சார், இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து BJP அதிமுக கூட்டணி முறிவு காரணமே annamalai தான் அப்படிங்கும்போது பதவியை பறிச்சுட்டு விடலாம, எதுக்கு சும்மா ராஜினாமா லெட்டர் வாங்குற மாதிரி வாங்கிட்டு இங்கிட்டு வந்து ஒருங்கிணைப்பு குழு ஒண்ணு போட்டுக்கிட்டு அவர் நீங்க போயிட்டு வா பாத்துக்கு பாத்துக்கன்னு சொல்றது இது எதுக்கு சார்?
இல்லைங்க, annamalai வந்து அவர் ஒரு குரூப்பை வளர்த்து வச்சிருக்காரு இங்கே. சரி, அது ஒரு இளைஞர்கள் குரூப்பை இங்கே வளர்த்து வச்சிருக்காரு. அவங்க தான் அவரோட புகழ, ஆமாம், அவரோட அப்படிதான் சொல்கிறாரு.
உண்மையில வளர்த்து வச்சிருக்காரு அப்படி சார்?
ஆனால் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்ததானே இல்லை. போன வாட்டி 68,000 பூத்தில் 30,000 பூத்திலோட அவங்க ஆள் போடல, பூத் கமிட்டி போடல, அதான் உண்மை. மீதி தான் போட்டாங்கன்றாங்க, அதுலேயும் அறகுறையாக தான் போட்டாங்கன்றாங்க. தென் சென்னையிலேயே பல இடங்களில் பூத் கமிட்டியெல்லாம் இல்லைன்றதான் தகவல் ஆக்சுவலாக. ஆனால் அவங்க எதிர்பார்த்தபடி
இல்ல அதோட விரக்தி தான் தமிழிசை அவருடைய பேட்டியும் இருந்துச்சு.
அவங்க annamalai சொல்கிற அளவுக்கு இங்கே வளரலைங்க. ஆனால் பாஜக தலைமையை வந்து இப்போ தமிழ்நாட்டு அதோட ப்ரியாரிட்டியில் கடைசியில் வச்சுருக்காங்க. அதனால சரி, நம்ம இதில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டாம், தமிழ்நாடு தலைவர் சொல்கிறது அப்படி கேட்டு போகலான்னு இருக்காங்களே தவிர மற்றபடி இப்போ தெலுங்கானால இப்போ சீரியஸாக இருக்காங்க. அடுத்தது ஆட்சி பிடிக்க முடியுமா அவங்க ட்ரை பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஆந்திராவுக்கு வருவாங்க, அப்புறம் கேரளா அவங்களோட இதில் இருக்குது. தமிழ்நாடு அவங்களுக்கு கடைசியில் தான் இருக்குது அவங்க ப்ரியாரிட்டியில். அதனால வந்து annamalai இப்போ சொல்கிறத கேட்டாங்கன்னா எப்போவுமே அவர் சொல்கிறத கேட்டுன்னு இருக்க மாட்டாங்க. அவங்க இண்டிவிஜுவலாக பார்த்து தானே இருக்காங்க. இங்கே இருக்கிற பெரிய தலைவர்கள்லாம் சொல்லின்னு தானே இருக்காங்க எல்லாருமே. அதனால அவரை வந்து எதுக்கு வெளிநாடு போகிறவர், எதுக்கு நம்ம டிஸ்டர்ப் தேவையில்லாமல் ஹர்ட் பண்ணணும், அவர் போயிட்டு வரட்டும், அவர் போயிட்டு வந்த பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லலாம். போயிட்டு வந்த பிறகு ஏதாவது இந்த பொறுப்பு கமிட்டியை கலைக்கிறாங்களா, இல்லை அவரை தலைவராக ரெஸ்டோர் பண்ணுறாங்க? இப்போ தலைவராக தான் இருக்கார், அவரே தலைவராக கண்டினியூ பண்ணுறாங்களா, இல்லை பொறுப்பு கமிட்டி கண்டினியூ ஆகுதா, இல்லை இந்த பொறுப்பு கமிட்டி எலெக்ஷன் வரையும் கண்டினியூ ஆகுமா, சொல்ல முடியாதுல்ல. இதெல்லாம் இது அப்படியே கூட்டணி பேசுகிற கமிட்டியாக மாற்றி விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
கண்டிப்பா.
தேர்தல் வேலைகள் செய்கிற கமிட்டி கூட்டணி பேசுகிற கமிட்டின்னு மாற்றி விட்டாங்கன்னா அப்போ அவங்களுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் இல்லையா? அதனால பாஜக என்ன பண்ணுன்னு சொல்ல முடியாது.
இல்ல, நேத்து வந்து ஆளுநர் அவர்கள் பேசியிருக்காரு. அதாவது தேசிய பாடத்திட்டத்தோட ஒப்பிடும்போது மாநில பாடத்திட்டம் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அவர் தான் மறுபடியும் போய் படிக்கணும் ஸ்கூலில், இது மோசமாக இருக்கா மோசமாக இல்லையான்ட்டு. இங்கே தமிழ்நாட்டு கல்வி நல்லா இருக்குன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அவர் தான் இன்னைக்கு கூட அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. இதில் படிக்கிறவங்கெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நல்லா பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏங்க ஒரு பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படிக்கிறவங்க, ரூரலில் படிக்கிறவங்கெல்லாம் வந்து நீட் எக்ஸாம்லாம் கிளியர் பண்ண முடியல, நீங்கள் சிபிஎஸ்சி அது இது ஸ்டாண்டர்ட் ஹையராக இருக்குது, கோச்சிங் கிளாஸ்க்கெலாம் போக முடியல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம அப்போ கவர்மெண்ட் சர்வெண்ட் ஸ்கூல்ஸ்லேருந்து பசங்க பாஸ் பண்ணோன்னே நீட்டுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, பார்த்தீங்களா கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட நல்லா இம்ப்ரூவ் பண்ணி எல்லாம் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ மட்டும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்க நல்லா படிக்கிறாங்க, இப்போ வந்து பாடத்திட்டம் மோசமாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? அதாவது நீட்டில் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் நல்லா இருக்கு,
ஃபெயில் ஆயிட்டோம்னா அது சரியில்லை.
ஃபெயில் ஆகிட்டானே தெரியல, அது வேற விஷயம். பாஸ் பண்ணும்போது அங்கே வந்து அந்த ஒரு மலை ஜாதி பையன் அங்கே ஏற்காடில் பாஸ் பண்ணா, இங்கே ஒரு பிற்பட்ட வகுப்பில் ஒரு பையன் பாஸ் பண்ணா, இங்கே வந்து ஒரு கூலி தொழிலாளரோட பையன் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கணும் பாஸ் பண்ணான்னு உடனே பார்த்து பாஜகலேருந்து பேசுவாங்க. உடனே நம்ம நீட் ஏன் வேண்டாம்னு சொல்கிறோம், அது கிராமப்புற மாணவர்களுக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படிக்கிற ஏழை மாணவர்களுக்கும் அவங்க கோச்சிங் சென்டர் போக முடியாது. இங்கே நீட்டில் பாஸ் பண்ணுற 70% கோச்சிங் சென்டரில் போய் ரெண்டாவது தடவை மூணாவது தடவை தான் பாஸ் பண்ணுறாங்க, 2 லட்சம் 3 லட்சம் செலவு பண்ணுறாங்க.
ஆமா.
அது கவர்மெண்ட் சென்டர்னால முடியாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறப்போ எங்கேயோ ஒரு இடத்துல கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க அங்கே இங்கே பாஸ் பண்ணுறாங்க வச்சுக்கோங்க, அந்த 7.5%க்குள்ளே வராங்க வச்சுக்கோங்க, அவங்களுக்காக கட் ஆஃபே குறையுது ஆக்சுவலாக. வரும்போது பார்த்தீங்களா கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்கள்லாம் நல்லா வந்து அங்கெல்லாம் அவங்கள நீங்கள் சொன்னீங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க மாட்டான்னு சொன்னீங்க, அங்கெல்லாம் நல்லா படிச்சுட்டு வந்துருக்காங்க பார்த்தீங்களான்னு அந்த நீட்டுக்கு ஆதரவாக இருக்கிற பாஜகவினர் அப்படி பேசுகிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட பாஜகவாக இருக்கிற கவர்னர் வந்து அப்போ நீட்டை பற்றி நீட்டில் கவர்மெண்ட் சர்வீஸ் பாஸ் பண்ணால் மாநில இப்போ திட்டத்தில் படித்தவங்க நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போ வந்து கவர்னர் சொல்கிறாரு மாநில திட்டம் சரியில்லைன்னு இப்போ இவர் கவர்னர் சொல்கிறார். ரெண்டுத்துக்கும் ஒன்றுத்துக்கு ஒன்று சரியாக வரலையே.
இல்ல இருந்தாலும் சார்
ஒன்று நீங்கள் வந்து ஸ்டாண்டர்டே சரியில்லை, நீட்லேயும் பாஸ் பண்ண மாட்டேன்றான், இது எதுலேயும் வேறு எதுலேயும் பாஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்க. நீட்டில் பாஸ் பண்ணால் ஆஹா கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து பாஸ் பண்ணி வந்துட்டான்னு பெருமைப்படுறீங்க. அப்புறம் இவ ஒரு பக்கம் கவர்னர் இப்படி சொன்னாருன்னா அதுக்கு அர்த்தமே இல்லையே.
இப்ப இந்த ஆளுநர் பதவி வந்து கிட்டத்தட்ட
ஆனால் அடிப்படையான விஷயம் என்னன்னா, இந்த பாடத்திட்டத்தை பாஸ் பண்ணி தான் இந்தியாவில் உலகத்து அளவில் பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் தமிழ்நாட்டு ஆசாமிங்க இருக்காங்க. தமிழ்நாட்டு ஆளுங்க வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்கன்னா பெரும்பாலும் இங்கே கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படித்தவங்க தான் போயிருக்காங்க. அவங்க இன்ஜினியரிங் படித்து போயிருப்பாங்க, வேறு ஏதாவது படித்து போயிருப்பாங்க, மெடிக்கலில் போயிருப்பாங்க, எப்படியோ போயிருப்பாங்க. அதனால தமிழ்நாட்டு பாடத்திட்டம் வந்து மோசம்னு கவர்னர் சொல்ல வேண்டிய அவருக்கு தமிழ்நாட்டுகளில் ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்கணும் சார். ஒரு டெய்லி ஒரு செய்தியில் தலைப்பாக வந்துட்டு இருக்கணும் அவர். அதனால அவர் ஏதோ உளறிட்டு இருக்காரே தவிர மற்றபடி வந்து தமிழ்நாடு பாடத்திட்டம் நல்லா தான் இருக்குது. அவங்க சிபிஎஸ்சி பாடத்திட்டம் வந்து அவங்களுக்கு என்ன ஹிந்தியை இங்கே திணிக்க முடியல, சான்ஸ்கிரிட்டை கொண்டு வர முடியல, அந்த கவலை தான் அவங்களுக்கு. அதனால ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் திட்டுறது அவ்வளோதான்.
ஏன்னா புதிய கல்விக் கொள்கையில் மூணாவது ஹிந்தின்னு கட்டாயம் கொண்டு வந்தாங்க, நம்ம எதிர்த்தோம். ஹிந்தியை எதிர்த்துட்டு வேற ஒரு லாங்குவேஜ் எதை வேணால் படிக்கலாம்னாங்க. இப்போ நைஸாக அப்படி கொண்டு வர பார்த்தாங்க. இப்போ வேற ஒரு லாங்குவேஜ் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ தமிழ்நாட்டில் வேற ஒரு லாங்குவேஜ் படிக்கலாம் நீங்கள் சொல்கிறீங்க ஒரு குறிப்பிட்ட கவர்மெண்ட் ஸ்கூலில். அப்போ மூணாவது லாங்குவேஜ் நீங்கள் என்ன படிக்கிறீங்க? ஒருத்தன் நான் மலையாளம் படிக்கிறேன், ஒருத்தன் தமிழ் படிக்கிறேன், ஒருத்தன் வந்து தெலுங்கு படிக்கிறான், ஒருத்தன் வந்து நான் இல்லை சார் நான் வந்து மராட்டி படிக்கிறேன், ஏதோ ஒன்று சொல்கிறான் வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி 10 பேர் 10 பேர் 10 பேர் அப்படி சொன்னால் வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்னா 10 பேருக்கு ஒரு டீச்சர் போடுவீங்களா? போடுவீங்களா? 10 பேர் போட மாட்டீங்க.
வாய்ப்பு இல்லை.
அப்போ என்ன அல்டிமேட்டாக ஹிந்தி படிக்கிறவங்க எண்ணிக்கை ஒரு 10க்கு மேலே 12 இருந்து வச்சுக்கோங்க. அப்போ 12 பேர் ஹிந்தி சொல்லியிருக்காங்க, எல்லாருக்கும் ஹிந்தி பொதுவாக சொல்லி கொடுத்துறோன்னு ஹிந்தி அப்படி கொண்டு வருவாங்க. அதுக்கு ஒரு ஹிந்தி டீச்சரை கொண்டு, அதுக்கு புதிய கல்வி திட்டம் டீச்சரை போடுறதுக்கெல்லாம் பைசா உடனே கொடுத்துருவான், அவன் சம்பளம் கொடுக்கறதுக்கெல்லாம் கொடுத்துருவான்.
மறைமுகமா
அதனால இப்போ இந்த மற்ற லாங்குவேஜ் படிக்கலான்றதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை அதெல்லாம். அதை சொல்லி ஹிந்தியை கொண்டுறது உள்ள ஹிந்தியை கொண்டுறது மட்டும் இல்லை, அடுத்து சான்ஸ்கிரிட்டையும் கொண்டு வருவாங்க. இன்னைக்கு கேந்திரிய வித்யாலயால தமிழ்நாட்டில் இருக்கிற கேந்திரிய வித்யாலயா எல்லாத்துலேயும் படிக்கிற பசங்க, நம்ம ஊர் பசங்க வந்து சான்ஸ்கிரிட் படிச்சுட்டு இருக்காங்க. எதுக்காக படிக்கணும் சார்? ஹிந்தியும் படிக்கிறாங்க, சான்ஸ்கிரிட் படிக்கிறாங்க சார். எதுக்காக இவ்வளோ லாங்குவேஜ், செத்து போன லாங்குவேஜ் ஏன் படிச்சுட்டு இருக்காங்க? அது ஏதோ பூஜை புனஸ்காரத்துக்காக வச்சிருக்க லாங்குவேஜ் எதுக்கு ஸ்கூலில் சொல்லித்தரீங்க தேவையில்லாமல்? 10,000 பேர் கூட இந்தியாவில் பேச மாட்டாங்க சொல்றாருல்ல ராமதாஸ். 10,000 பேர் கூட இல்லாத ஜாதியில் இருக்கிற முதலமைச்சர் சொல்றாருல, 10,000 பேர் இப்போ கூட பேசாத ஒரு மொழியை வந்து திணிக்கிறானே, அது ராமதாஸ் கேள்வி கேட்க மாட்டாரா? சமஸ்கிருதத்தை திணிக்கிறாங்களே, 10,000 பேர் கூட பேசல, அது இங்கே திணிக்கிறாங்களே கேந்திரிய வித்யாலயால, கேள்வி கேட்க வேண்டியது ராமதாஸ். ஏன் எங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற கேந்திரிய வித்யாலயால சமஸ்கிருதத்தை திணிக்கிறீங்க? கேட்கலாம்ல.
கண்டிப்பா. ஆனா கேட்க மாட்டாரு சார்.
ஏன் கேட்க மாட்டேன்றாரு? கேட்கணும் இல்லை அதெல்லாம். நானும் சொல்கிறேன். அதனால இவங்களுக்கு என்னன்னா இந்த பாஜக ஆட்களுக்கு அல்ல நார்த் இந்தியன்ஸுக்கு அல்லது அங்கே மத்தியில் இருக்கிற பாஜக இருக்கு இல்லை இவரை மாதிரி கவர்னர் மாதிரி ஆட்களுக்கு என்ன பிரச்சனைனா, அந்த மூணாவது லாங்குவேஜ் ஒன்று போட்டு எப்படியாவது இந்தியா உள்ள கொண்டாந்துடணும். அதனால இது ஹிந்தி கிடையாதுங்க, நீங்கள் தெலுங்கு கூட படிக்கலாம், அதெல்லாம் சும்மா ஏமாத்த வேலை. அதுக்கெல்லாம் நீங்கள் தெலுங்கு படிக்கிற 2 பேர் இருப்பான், அதுக்கு டீச்சர் போட முடியாது. ஹிந்தி படிக்கிறவன் 5 பேர் இருப்பான், அப்போ 5 பேருக்கு ஒரு டீச்சரை போடுவான். அது ஏன்னா அப்போ தான் நாங்கள் பணம் கொடுப்போம். முன்னாடி இப்போ பிசிசி திட்டத்துக்கு பிஎம்சி ஸ்கூலுக்கு எப்படி கொடுக்க மாட்டேன்றான், அதை நீங்கள் ஏற்றுனீங்கன்னா 3 லாங்குவேஜ் ஏற்றுக்கணும் நீங்கள்.
ஆமா.
அதை சொல்லிட்டு இன்னொரு திட்டத்துக்கும் பைசா முடக்கிறான். அது அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அது வேற ஒரு கல்வி திட்டம், இது வேற ஒரு கல்வி திட்டம். இது பிஎம்சின்றது வேற ஒரு திட்டத்தில் போகுது. அது பிஎம்சிக்கு நீங்கள் ஒத்துக்கலன்னு சொல்லிட்டு இன்னொரு திட்டத்துக்கு வர பணத்தை முடக்கிறான். கேட்டால் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் அதுக்கு தான் அங்கே உங்க அண்டர்டேக்கிங் கேட்டோன்னு கதையை திருப்புறோம். இவங்களோட நோக்கம் எல்லாம் அப்படிதான் சார். ஹிந்தியை திணிக்கணும், சான்ஸ்கிரிட்டை திணிக்கணும் சார். இதை விட்டா மத்திய அரசுக்கு நோக்கம் வேற கிடையவே கிடையாது. அதனால தான் புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. அதை ஏற்றுக்காத தமிழ்நாடு இருக்கிறதுனால தான் இந்த கவர்னருக்கு நம்ம தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தை பார்த்தா இரிட்டேஷன், ஒரு எரிச்சல் வருது. இது சரியில்லைன்னு சொல்றாரு. இது சரியில்லைன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம ஹிந்தியும் சான்ஸ்கிரிட்டையும் ஒத்துக்காத இருக்கிற ஒரு விஷயம் தான்.
இல்ல, ஆளுநர் பதவி கடந்த ஜூலை 31ஓட முடிவடைஞ்சிருக்கு. ஆனா திரும்ப தொடர்றாரு, என்ன சார் காரணம்? ஏதாவது
சரியில்லை, அவருக்கு சம்பளம் போடக்கூடாது. ஆக்சுவலா ஆளுநருக்கு சம்பளம் போடக்கூடாது. அவருக்கு உரிய ஆர்டர் இருக்கா இல்லையான்னு கவர்மெண்ட்ல தெரியணும். 31க்கு அப்புறம் நீங்கள் சம்பளம் போட்டிங்கன்னா, போன மாதம் சம்பளம் அவருக்கு போட்டிங்கன்னா அவருக்கு ஆர்டர் இருக்கா? பிரசிடென்ட் ஆர்டர் இருக்கா? He will be continue, he shall be continued as governor of Tamil Nadu until further ஆர்டர்ஸ்னு ஏதாவது ஆர்டர் இருக்கா? அந்த ஆர்டர் இருந்தாலும் அவருக்கு சம்பளமே போடணும். இல்லாட்டி கவர்னர் சம்பளத்தை நிறுத்தணும் ஆக்சுவலாக.
இல்ல, சமீபத்திலாம் பல மாநிலங்களை வந்து ஆளுநர் போட்டாங்க.
ஆனால் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் தமிழ்நாடு அதை பண்ணுமா தெரியாது எனக்கு. ஒரு உரிய ஆர்டர் இல்லாமல் நீங்கள் ஒரு பதவி காலத்தை மீறி இருக்க முடியாதுல்ல, எப்படி இருக்க முடியும்?
ஆனா இருந்தாலும் இப்போ குடியரசுத் தலைவர் அடுத்த அனுமதி வழங்குற வரையும் தொடரலாம் சொல்லி ஒரு சட்டத்தில் இடம் இருக்குன்னு சொல்றாங்களே, உண்மையா சார்?
அது மாதிரி ஒரு ஆர்டரை போடணுங்க ஃபார்முலா. உங்களுக்கு பதவிக்காலம் 5 வருடம்னு சொன்ன பிறகு அந்த 5வது வருடம் முடிஞ்ச பிறகு நீங்கள் ஒரு ஆர்டரை போட்டால் தான் கண்டினியூ பண்ண முடியும். Is allowed to continue until further ஆர்டர்ஸ்னு ஒரு ஆர்டர் வரணும். காலம் முடிஞ்சு போச்சு இல்லை, காலம் முடிஞ்ச பிறகு நீங்கள் எப்படி கண்டினியூ பண்ணுவீங்க? அப்போ ஃபர்தராக ஒரு ஆர்டரை போட்டால் தானே முடியும். அந்த காலத்துக்கு மேலே ஒரு நாள் இருந்தீங்கன்னா கூட அது அங்கீகாரம் பெற்ற ஒரு நாளாக கருத முடியாது. அது ஆக்சுவலாக ஒரு அஃபிஷியலாக நீங்கள் இருக்கீங்கன்ற எப்படி கணக்கு எடுத்துக்க முடியும்? அன்டில் அதுக்கு ஒரு ஆர்டரை போட்டால் தானே. பிரசிடென்ட் என்ன பண்ணணும்? அப்போ உங்கள் பதவி காலம் முடிஞ்சு போச்சு, however you are allowed to continue until further orders அப்படின்னு ஒரு ஆர்டர் வந்து போடணும். போட்டாங்களா இது வரையும்? போட்டாங்கன்னா பேப்பரில் எத்தனை நேரம் வந்திருக்கும். அந்த மாதிரி போட்டா மாதிரி நமக்கு தெரியல. அதனால கவர்னருக்கு சேலரி லாஸ்ட் மந்த் சேலரி போடக்கூடாது ஆக்சுவலாக.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ச்சியா சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.